கர்ம வினைப்படி பலன் கொடுக்கும் அந்த நீதிமானின் பார்வை உங்கள் மீது பட்டால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? கிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக நகர்ந்து நம் வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய வல்லமை படைத்த சனி பகவான் 2026ஆம் ஆண்டு உங்கள் தலைவிதியை எப்படி மாற்றப் போகிறார்? அவர் உங்கள் பக்கம் நிற்கப் போகிறாரா அல்லது சோதிக்கப் போகிறாரா? வாருங்கள், விரிவாகப் பார்ப்போம். நவகிரகங்களில் நீதிமான் என்று போற்றப்படுபவர் சனி பகவான். ஒரு ராசியில் சுமார் 2.5 ஆண்டுகள் தங்கி மிக நீண்ட காலம் பயணிக்கக்கூடியவர் இவர்தான். சனியின் நிலையில் ஏற்படும் சிறு மாற்றம் கூட நம் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது குரு பகவானின் மீன ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வரும் அடுத்த 2 ஆண்டு வரை அங்கேயே நீடிக்கப் போகிறார். ஜோதிட சாஸ்திரப்படி இந்த காலம் சில ராசிக்காரர்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகும் பொற்காலமாக அமையப் போகிறது. குறிப்பாக தொழிலில் அசுர வளர்ச்சி, வெளிநாட்டுப் பயணம், எதிர்பாராத பண வரவு என சனி பகவான் யாரையெல்லாம் ஆசீர்வதிக்கப் போறார்? அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார்? முதலில் நாம் பார்க்கப் போவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பூக்கள் பூக்கப் போகிறது. குடும்பத்தில் இதுவரை இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் செய்த முதலீடுகள் இப்போது இரட்டிப்பு லாபத்தை தரும். குறிப்பாக ஐடி மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு கனவு வேலை தேடி வரும். உங்கள் வாழ்க்கை துணையோடு ஒரு இனிமையான பயணத்தை இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் தொடங்குவீர்கள். அடுத்து தனுசு ராசி. உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கிய காலம் முடிந்துவிட்டது. வரும் ஆண்டில் பணியிடத்தில் பதவி உயர்வு உங்களை தேடி வரும். பல காலமாக இழுபறியில் இருந்த வேலைகள் மின்னல் வேகத்தில் முடியும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி, சமூகத்தில் அந்தஸ்து என நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். மன அமைதியோடு ஒரு ராஜ வாழ்க்கையை வாழத் தயாராகுங்கள். கடைசியாக மகர ராசி. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சனி பகவான் நிகழ்த்தப் போகிறார். ஒரு புதிய வீடு, ஒரு சொகுசு வாகனம் வாங்க வேண்டும் என்ற உங்கள் நீண்ட நாள் கனவு நனவாகும் காலம் இது. புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இதுவே பொற்காலம். அரசாங்கத்து தொடர்புகள் மூலம் பெரிய லாபங்கள் கிடைக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை வசந்தமாக மாறப்போகிறது. பக்திக்கும் உழைப்பிற்கும் என்றும் கைமேல் பலன் உண்டு. சனி பகவானின் அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் ராசி என்ன என்பதை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.